வணக்கம். ரவீந்திரன் ராஜா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. வடகிழக்கில் டாய்லெட், பாத்ரூம், செப்டிக் டேங்க் அமைந்து விட்டது, வடமேற்கில் இடமில்லை, தென்கிழக்கில் அமைக்கலாமா ஐயான்னு கேட்குறாரு. வடகிழக்கு பகுதியில் டாய்லெட், பாத்ரூம், செப்டிக் டேங்க் இருப்பது ரொம்ப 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 தவறுங்க. அது வடகிழக்கு மூலை என்பதை ஒரு புனித மூலை என்பதை நினைவில் கொள்ளவும். அதாவது ஒரு அற்புதமான இடம். அதனால தான் அங்கே காற்று அதிக காலி இடம் வேணும்னு சொல்கிறோம், தண்ணீர் இருக்கணும்னு சொல்கிறோம், நீர்நிலை இருக்கணும்னு சொல்கிறோம். ஏன்னா நீர் வந்து புனிதமானது. அதனால தான் நம்ம கடவுளுக்கெல்லாம் தண்ணீரை வைத்து நம்ம அபிஷேகம்லாம் செய்கிறோம். காற்று, வெளிச்சம் இதெல்லாம் வரணுங்கிறதுனால அது ஒரு அற்புதமான இடம். அது வந்து அங்கே இருப்பது தவறு, முதல்ல மாற்றுங்க. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்கீங்க, வடமேற்கில் இடம் இல்லைன்னா வடமேற்கு தான் நல்ல இடம். ஆனால் வடமேற்கில் இடம் இல்லைன்னா அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும். தென்கிழக்கு பகுதி அப்படின்றது கிச்சனுக்குரிய இடம், தீக்குரிய இடம். அங்கே வந்து செப்டிக் டேங்க் அமைப்பது, கழிவு நீரை பாதுகாப்பது அவ்வளவு சரியில்லை, கண்டிப்பாக கூடாது. இது நான் அங்கே வந்து செப்டிக் டேங்க் அமைச்சோம்னா பெண்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கும், அமைதி, வீட்டின் அமைதி பாதிக்கும். அப்போது எங்கே செப்டிக் டேங்க் அமைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செப்டிக் டேங்கை கிழக்கின் நடு மத்தியில் அமைச்சுக்கோங்க. அங்கேருந்து தென்கிழக்கு பகுதியை நோக்கி வர மாதிரி வச்சுக்கோங்க. தென்கிழக்கு கார்னர் வரைக்கும் போகக்கூடாது. இல்லை அப்படின்னா வடக்கின் நடுமத்தியில் வச்சுக்கோங்க. அங்கேருந்து வடமேற்கு பகுதி கொண்டு போகிற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இடத்துல அமைச்சிக்கோங்க, வேறு இடம் இல்லைங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. தென்கிழக்கில் எக்காரணத்தை கொண்டுட்டு செப்டிக் டேங்க் போட்டுறாதீங்க. டாய்லெட் பாத்ரூம் வேணால் போடுங்க. கிழக்கு காம்பவுண்டை தொடாமல் போடுங்க. கிழக்கு காம்பவுண்டை சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தென்கிழக்கு மூலையில் கிழக்கு காம்பவுண்டை அந்த கார்னரில் கொண்டு போய் காம்பவுண்டையும் இந்த ரெண்டு சைடு காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த கார்னரில் கொண்டு போய் டாய்லெட்டை போட்டு மூலையை மூடிடுவாங்க. எந்த மூலையும் மூடக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளும். ஸோ அடுத்து திவ்யா நேத்ரா அப்படின்னு ஒருத்தவங்க ஃபோன் கேட்குறாங்க. தென்மேற்கு மூலையில் தாய் தந்தை குழந்தைகள் தூங்கலாமா ஐயா அப்படிங்கிறது. அதாவது தென்மேற்கு பகுதி மாஸ்டர் பெட்ரூம்காக நம்ம ஒதுக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக குடும்பத் தலைவர்களுக்கு இருக்க வேண்டிய இடம். குடும்பத் தலைவனும் தலைவியும் படுத்து உறங்க வேண்டிய படுக்கை அறை. குழந்தைகள் சிறு குழந்தைகளாக இருக்காங்க, சின்ன குழந்தை இருக்காங்க, கை குழந்தை இருக்காங்க, பக்கத்தில் படுக்க வச்சுக்கலாம் அப்படின்னா தாராளமாக படுக்க வச்சுங்க. குழந்தைகள் வளர்ந்து விட்டார்கள், அவர்களுக்கு தனி அறை கொடுக்கணும் அப்படின்னா அங்கே கொடுப்பது அவ்வளவு சரியில்லைங்க. ஏன்னா தென்மேற்கு பகுதியில் வளர்ந்த குழந்தைகள் இருந்தால் பிடிவாத குணம் அதிகரிக்கும். பெற்றோர்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. பெற்றோர்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். ஸோ குழந்தைகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும்னா தெற்கின் நடு மத்தியில் கொடுங்க, இல்லை மேற்கின் நடு மத்தியில் கொடுங்க.
இந்த மாதிரி இடத்துல நீங்கள் குழந்தைங்களுக்கு அறை அமைப்பது நல்லது. தென்மேற்கு கொடுக்க வேண்டாம். இதே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, ரெண்டாவது ஃப்ளோரும் நமக்கு இருக்குன்னா அப்போ தென்மேற்கில் ஆண் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஒன்றும் தவறு இல்லை. கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குடும்ப தலைவருக்கு இருப்பது தாங்க சிறப்பு அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, home measurement is perfect square or rectangular or some places minus please sir. நான்கு பக்கமும் ஓகே. அதாவது என்னென்னா, நீங்கள் வீடு வந்து சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும்னு சொல்கிறீங்க, ஏதோ ஒரு சின்ன மைனஸ் ப்ளஸ் இருந்தால் அதனால் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க. ஒரு வீடு வந்து சதுரமாக இருந்தால், நான்கு பக்கமும் சமமாக இருந்தால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு செழிப்பு, ஆரோக்கியம் நல்லா கிடைக்குங்க. ஸோ நம்ம ஒரு செழிப்பாக ஒரு ஆரோக்கியமாக இருக்குன்னா சதுரமாக வீடு இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி ரெக்டாங்குலர் செவ்வக அமைப்பில் இருந்தாலும் நல்ல பலன்களை அந்த வீடு கொடுக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மூலையை கூட்டியோ குறைச்சோ பண்ணுவது அவ்வளோ நல்லதில்லை. குறிப்பாக எந்த மூலையும் குறுகக்கூடாது, அது மாதிரி கட்டாகக்கூடாது. கட்டாகிற மாதிரி அமைப்பில் நீங்கள் உங்களுடைய வீட்டை அமைக்காதீர்கள். ஆனால் ஒரு மூலையை மட்டும் வளர்த்து நீங்கள் அமைத்துக்கலாம், வடகிழக்கு மூலை, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற எந்த மூலையும் சதுர செவ்வகமாக இருப்பது தான் சிறப்பு. அதே மாதிரி மூளையை வளைக்கக்கூடாது, ஒரு ரவுண்ட் ஷேப் பண்ணி எந்த மூலையும் பண்ணாதீங்க. ஸோ பர்ஃபெக்டாக இருக்கிறது ஒரு ரெக்டாங்குலராகவோ சதுரமாகவோ அது செவ்வகமாகவோ இருப்பது நன்றாக சிறப்பை திறமை நினைவில் வைத்துக் கொள்ளவும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.